அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். தொழுதுட்டு வந்தாச்சு. இருபத்தி ஏழாவது நோம்பு தெராவியா தொழுதுட்டு வந்துட்டு எப்பவும் போல் வழக்கம் போல் நம்ம பசங்க கூட அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். சும்மா ரைடு வந்து பார்க்குறான் பாருங்க, எப்படி பார்க்குறான் பாருங்க. இவன் தான் எங்கெல்லாம் வந்து கெடுக்கிறது. நல்லா இல்லை, இவன் தான் ஊர் சுற்றுறதுக்கு கூப்பிட்டு கார் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். சும்மா அப்படியே ரைடு. வண்டி பார்த்தீங்கன்னா தொடச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பயங்கர அழுக்காயிடுச்சு. அதனால் இப்போதைக்கு சும்மா லைட்டாக தூசி மட்டும் தொடச்சி விட்டு கிளம்பலாம். அப்படியே ஊருக்கு முன்னாடியே ஒருத்தன் போய் உட்காந்துக்கிறான் பாருங்க உள்ள. ஊருக்கு முன்னாடி போய் ஏசி காற்று வாங்குறதுக்குன்னு உட்காந்துக்கிறான். மூஞ்சி ஆளையும் பாரு. பயங்கரமான அழுக்கு, ரொம்ப நாளாக துடைக்கவே இல்லை. ஊற்று, நல்லா ஊற்றி விடு, ஃபுல்லாக திறந்து ஊத்துடா. அவன் ஒருத்தன் ஒழுக விட்டுட்டு இருப்பான்.
பஞ்சாயத்து இல்லையா? ஏன் இவன் வீட்டுக்கு போறேன் நீடா?
ஏடா பண்ற?
என்ன பண்றது இப்போ? ரிகாஸ் எங்க?
ஐயோ, அதை மறந்துட்டேன் பார்த்தியா? இப்படிதான் மறந்துட்டு மறந்துட்டு போகிறோம்.
சரி ரிகாஸ் போய் கொண்டு சொல்லு. வண்டி குத்துட்டு வா. என்ன பண்றது இப்போ? சொல்லு. வா, நான் பர்கர் நினைக்கிறேன்.
ரைஸ் கிளம்பிட்டு ரைடு. இப்போ என்ன பிளானுன்னு தெரியல, எங்கே போகிறானுங்க தெரியல. அப்படியே போவோம், சுற்றுவோம். எப்படி இருந்தாலும் நைட்டு தூக்கம் இருக்காது. சரி, ஓ நாகரணிப்பா பாட்டு போட்டு விடுவோம்.
நான் போறேன், வந்துட்டேன் இப்போ தான்.
ஏன்?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏ சாமி, நாளைக்கு ஸ்கூல் பத்து மணிக்கு தான்.
வணக்கம் சலாம்.
ஏய், நான் இப்போ உன்னை வீட்டுக்கு தான் விட போறேன்.
ஆமாம் ஆமாம்.
அங்க போய் பைக் விட போறேன். ஏய், இவன் எங்க இவன் எங்க கூட்டின்னு போறது மாட்டான்?
ஏன் ஆ நானும் கேட்குமா ஆசி
ஓகே
நாளைக்கு ஸ்கூல் இருக்கும்டா அவனுக்கு.
ஆமா.
சரி,
இல்லையே.
என்ஜாய் பண்ணுங்க. பாய்.
ஓகே மாமே, நீ சொல்லிட்டல, என்ஜாய் பண்ணுங்க.
மூஞ்சி பாரு.
ஏன் என்ன
ஏய், ஏத்து மூஞ்சி மேல ஆயிடுச்சு.
ஏன்
பைக் வா நீங்க.
ஏன்
ஏ ஆமாண்ணா, நாளைக்கு ஸ்கூல் போவான்டா நேரத்தோட.
என்ன பத்து மணிக்கு தான் ஸ்கூல்.
ஆ விட்டு வா.
சரி, நான் அவனை போய் விட்டுக்கிறேன், வரீங்களா? எங்க வரணும்?
அதான் போ, வரோம், போ கிளம்பு.
சீக்கிரம் வா.
எதுக்கு தான் நீ வீடியோ எடுக்கிறது தெரியல எல்லாரையும்.
பிளாக் மச்சான், பிளாக். கைஸ் கிளம்பிட்டோம் ரைடு. டேங்க் ஃபில் பண்ணியாச்சு பெட்ரோலு.
Pandi Pandi Pondicherry Pondicherry ஏய் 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 weekend weekend weekend
Pondicherry trip.
Pondicherry ride. ஏய் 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 வீக்கெண்ட் வைபே வீக்கெண்ட் வைபே. ஏய் ஏய்
இல்ல ஜோக்குது.
அது ஒரு பேர் இதான் இதான் அதுதான் ரெஸ்டாரண்ட்,
ஆமா, ஹோட்டல் அது. ஸ்கிரீன் இதுல ஷேர் பண்ண முடியாது.
மஞ்சள் ரெஸ்டாரண்ட். ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியாது. யூடியூப் மியூசிக் போட்டுனா வரும்.
பாட்டுரா யூடியூப்.
Slide on the pimp gang with my pinky ring. Lot of gang, lot of bitches in the icy chain. While you claim that you rich, that's a false claim. I be straight to the whip, no baggage claim. Whole lot of styles, can't even pronounce the name.
நீ அமுக்கலையா?
You ain't got she get a taste. Ooh, but he ain't like me.
பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி எங்கேயும் போட்டுச்சா ரோட்ல, அதுல திரும்பிட்டேன் பாரு.
He say, yeah, that, that I mean. She can get a taste.
மடக்குனானே போலீஸ்காரன்.
She can get a taste.
ah நிப்பாட்டாம வந்துட்டேன் பாரு.
Fuck what a nigga say.
எப்படியா பின்னாடி. Time is eleven thirty. Biryani முபாரக்லாம் திறந்துருக்கு. ஒரு கபாப் கடை திறந்துருக்கு இன்னும்.
பாய்
அழகா வேலை செய்யறான்ல போயிட்டு.
இல்ல, அது அங்க கிடையாது. என்ன வே நேத்தா வாங்கினாதீங்க.
எல்லாம் காப்பாத்தணும் பை உங்களை, எல்லாம் லேசாகணும் பை உங்களை இந்த மாதிரி பண்றதுக்கு. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி.
என்ன எல்லாம் கிளம்பிட்டாங்க. என்ன எல்லாம் கிளம்பிட்டாங்க?
ஆமா அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
பாய் உங்களுக்காக எவ்வளோ நேரம் பாய் வெயிட் பண்ணிருக்கிறேன்.
எவ்வளவு நேரம் உட்காந்து
நாளைக்கு காலைல
பன்னெண்டே காலுக்கு கற்பி தொழுவ பை, அதுக்குள்ள திரும்ப நிறுத்து நிறுத்திடுங்க பை திரும்பி.
வாங்கிட்டு போயிட்டு
இது
பாய். நாங்களே இங்கே துவா கேட்டுட்டு இருக்கோம், பெரிய துவா உங்களுக்கு. நீங்கள் இன்னும் துவா கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நல்லா ஷேக் பாயை காப்பாத்துவாயாக.
இல்ல
நம்ம கார்மெண்ட் ஷாப் ஓனர் இவர் தான், நசீர் பாய்.
என்ன பாய் விளாக் போட்டிருக்கீங்க?
ஆமாம், விளாக் ரமலான் இருபத்தி ஏழாவது நோம்பு விளாக் இது.
உங்க மச்சான் தூங்கிட்டு இருப்பாரு.
இந்த பக்கம் பால்கனிக்கு வா.
கைஸ் மண்ணடி ஏரியா வந்தாச்சு. சிஸ்டரை பார்த்துட்டு அப்படியே
ஃபோன் அடிச்சா அதுக்குள்ளேயே
போலாம் மச்சான்.
போகலாம். இப்போதான் நின்று பார்த்தேன் அங்கே பால்கனியில் நின்று.
ஆ
பால்கனி வந்து பாடுறீங்க வந்து பார்த்தா.
ஓ இங்கே வந்தாலா
ஆ மச்சான் மீட் பண்ணியாச்சு. மச்சான் வீட்டுக்கிட்ட வந்து
மச்சானை மீட் பண்ணி இப்போ தூக்கிட்டு போகிறோம் மச்சானை. தூங்க விட மாட்டோம் நைட்டு ஃபுல்லாக.
வண்டி அப்படி விட்டு லாக் பண்ணிட்டு வாங்க பாய். எங்க பாய்?
ஃபோன் அடிச்சேன்.
சார் இது எவ்வளோ வச்சிருந்தீங்க மச்சான்?
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க மச்சான், அப்படி போங்க மச்சான்.
மீட்டு அது பேரு. மீட்டு பார்க்க வந்திருக்கானுங்க எல்லாம்.
இவன் விபிஎஸ் சித்து விளாக்ஸ்ல இப்போ ஒரு நாய் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கான் ரோட்ல இருந்து பார்த்து.
ஆமாம் ஆமாம், இனி இனியா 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 இல்லை,
அதுக்கு ஆ அதுக்கு வந்த வாழ்வு பாய், நாய்க்கு வந்த வாழ்வு.
செம்மையாக இருக்கு. அதை வச்சு நல்லா விளாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆ கொடுங்க கொடுங்க, ஜூஸ்லாம் எடுத்துருவாங்க. ஏய் பசங்களாம் பசங்களாம் வந்திருக்கானுங்க. அவனுக்கு ஸ்பெஷலாக ஜூஸ் கொடுக்காம என்ன தண்ணி கொடுக்குறாங்க?
வாய் கொடு சல்மான் ராஜி.
சாஜி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அதுமா தண்ணி கொடுக்குது எங்களுக்கு.
மச்சான் ஸ்வீட் எடுத்து வந்தேன். சரி, அத்தனை ஸ்வீட் எடுத்து வந்தா கொஞ்சம் வச்சா கொடுத்துருக்காங்க.
ஓய் வா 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 வா, எங்கே போகிறீங்க? வா
ஓடுது.
காய்ஸ், பிலால் எவ்வளோ கூட்டம் பாருங்க. வா மவுண்ட் ரோட் பிலால் பாருங்க, மேலே ஃபுல் ட்ரெஸ்ஸு.
தான் பாய் சிட்டி, ஹார்ட் ஆஃப் the சிட்டில நிக்கிறோம் நம்ம.
ஜிபி ரோட்டில் நிற்கிறோம்.
லைன் அந்த அளவுக்கு இல்லை, போ வாங்கிடலாம்.
கூட்டத்தை பாருங்க. அங்கே பிலாலில் டீயே வாங்க முடியாது போல இருக்கு.
வாங்கிடலாம் போயிட்டு.
என்ன பாய் இல்லை லைன் நிக்குது பாய்.
டீக்கே பெரிய லைன் நிற்கிது.
லைன் அவ்வளோ இல்லை பாய்.
பாய் எங்க பார்த்தீங்களா பாய்? அலமத்தி அபிபி பாய்.
மேலே வரான்.
ஓட்டணும்
பெஸ்ட்
திருப்பி ஒட்டலாமா பிச்சுட்டு?
புகாரி ஐஸ்கிரீம் கடை
இருக்கு டீ கடை. டீ இங்கே போயிடலாமா?
மவுண்ட் ரோடே கூட்டமாக காட்சி அளிக்கிறது.